வணக்கம். மேஷம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்கள் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய மாதமாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் நிதி நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். ஏனெனில் மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார் மற்றும் உங்கள் சொந்த ராசியான கும்ப ராசியில் உங்கள் 11வது வீட்டில் அமர்ந்து உங்கள் வருமானத்தை அதிகரிப்பார். ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரிய பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதால் வருமானம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்கள் கடின முயற்சி மற்றும் கடின உழைப்பை கடக்க வேண்டியிருக்கும். இதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டில் ராகு மற்றும் கேதுவின் செல்வாக்கிலும் செவ்வாய் மற்றும் குரு செல்வாக்கிலும் இருப்பதால் மாதத்தின் ஆரம்பம் வியாபாரிகளுக்கு சற்று பலவீனமாக இருக்கும். ஆனால் செப்டம்பர் 18 முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியில் இருக்கிறார். துலாம் உங்கள் 7வது வீட்டில் நுழைவதால் தொழில் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். 5ஆம் வீட்டின் அதிபதி 5ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு வலுவான திசையை காட்டுவார் மற்றும் கடின உழைப்பின் மூலம் கல்வியில் முன்னேறி வெற்றி பெறுவீர்கள். காதல் உறவுகளில் சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். இருப்பினும் உங்கள் காதலியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வீர்கள். மாதத்தின் முற்பாதி தாம்பத்திய வாழ்க்கையில் சற்று பலவீனமாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் மகிழ்ச்சி வர ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கை சீராக இருக்கும். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் நீடிக்கப் போகிறார். இதனால் பணியிடத்தில் அதிக வியர்வை சிந்த வேண்டியிருக்கும் மற்றும் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் இருக்கலாம் மற்றும் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களின் வேலையை செய்வது போல் உணரலாம். உங்களின் இந்த கடின உழைப்பு இப்போது மக்களுக்கு தெரிவதில்லை. உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் பொறுமையாக இருந்து உங்கள் வேலையில் மும்முரமாக இருக்க வேண்டும். வரும் காலம் உங்களுடையது. அதனால் உங்கள் உழைப்பு வீண் போகாது, நல்ல வெற்றியை தரும். மாதத்தின் முற்பாதியில் 6ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவான் கேது பகவானுடன் சேர்ந்து 5ஆம் வீட்டில் அமர்வதால் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படுவதுடன் அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். முழு வெற்றி பெறுவதில் சந்தேகம் இருக்கும். செப்டம்பர் 18 முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் நுழைகிறார். இது உங்கள் வேலையில் ஸ்திரத்தன்மையையும் சாதகத்தையும் கொண்டு வரும் மற்றும் உங்கள் சவால்கள் குறையும். உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீர்கள். இதனால் பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். குரு மாதம் முழுவதும் முதல் வீட்டில் அமர்ந்து உங்கள் 7வது வீட்டில் முழு பார்வை செலுத்தி உங்கள் தொழிலுக்கு செழிப்பை வழங்குவார். உங்கள் சிந்தனையும் புரிதலும் வளரும்.
நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் வணிகத்திற்கு சாதகமாக இருக்கும் மற்றும் சமூகத்தில் உங்களுக்கும் உங்கள் வணிகத்திற்கும் வித்தியாசமான இடத்தை வழங்கும். உங்கள் எதிரிகள் 4 பேரும் பிளவுபடுவார்கள் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். ஏழாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்திலிருந்து உங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் பேச்சில் சற்று கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இப்படி செய்தால் இந்த தொழில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் தரும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
மிதுனம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது. ஆனால் இந்த மாதம் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். இதை நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே மனதில் வைத்து உங்கள் பணத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை முன்கூட்டியே கவனிக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் வேலை விஷயங்களில் புத்திசாலித்தனத்தை காட்டுவீர்கள். ஆனால் சில நேரங்களில் அதிக புத்திசாலித்தனத்தை காட்டுவது தீங்கு விளைவிக்கும். எனவே நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக வேலை செய்ய வேண்டும். இதனால் எந்த பெரிய பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது. வியாபாரிகளுக்கு மாதம் சாதாரணமாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் சில புதிய தொழில் உறவுகள் உருவாகலாம். வெளிநாட்டு மூலங்களிலிருந்து பணம் வந்து சேரலாம். வியாபாரம் கூடும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதி சாதகமாக இருக்கும். திருமண உறவுகளில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் ஆக்கிரமிப்பு உங்கள் உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சுமாராக இருக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்பால் உங்கள் நாளை மேம்படுத்த முடியுமா இல்லையா, படிப்பில் நல்ல பலன்களை பெற முடியுமா இல்லையா என்பது உங்கள் படிப்பை பொறுத்தது. குடும்ப வாழ்க்கையில் பரஸ்பர நல்லிணக்கம் குறையும். இருப்பினும் அன்பு நிலைத்திருக்கும். அது குடும்பத்திற்கு மிகவும் முக்கியமானது. எனவே உங்கள் குடும்பத்தை ஒற்றுமையாக வைத்திருக்க நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
கடகம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரப்போகிறது. ஏனெனில் இந்த மாதம் நீங்கள் பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உங்களின் தொழிலை பற்றி பேசினால் உத்தியோகத்தில் சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும். வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். வேலை சம்பந்தமாக வேறொரு ஊருக்கு அல்லது வேறு நாட்டிற்கு பயணம் செய்யும் வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் சோர்வாக உணர்வீர்கள். ஆனால் அது உங்கள் வேலைக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலையை கொண்டு வரும். இது தவிர வணிகம் செய்யும் நபர்கள் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் நீங்கள் அனைத்து அரசாங்க விதிகளையும் பின்பற்ற வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் அல்லது வரி தொடர்பான அறிவிப்பையும் பெறலாம். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும்.
அன்பின் சூழல் இருக்கும்.
குரு பகவானின் அருளால் உங்களின் காதல் திருமண வாய்ப்புகள் கூடும். திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில் உங்கள் உறவுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் மனைவி தனது குடும்ப உறுப்பினர்களிடம் அதிக நாட்டம் காட்டுவார். இதன் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே இழுபறி நிலை ஏற்படலாம். சில நேரங்களில் அவர் கசப்பான விஷயங்களை சொல்லலாம். அது உண்மையாக இருக்கலாம், ஆனால் கேட்பதற்கு மோசமாக தோன்றும் மற்றும் உங்கள் உறவில் பதற்றம் அதிகரிக்கும். எனவே கவனமாக இருப்பது மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். படிப்பில் முழு கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெற்றதன் விளைவாக உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை சுமாராக இருக்கும். சூரிய ஒளி மற்றும் நிழல் நிலைமைகள் இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். மத ஸ்தலங்களுக்கும் சென்று வருவீர்கள். வெளியூர் பயண சூழ்நிலையும் கூடும். சில உடல்நலப் பிரச்சினைகள் இருக்கலாம். நீங்கள் உங்களை கவனிக்கவில்லை என்றால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் முக்கியம். பொருளாதார நிலையில் வருமானம் அதிகரிக்கும், செலவுகளும் அதிகரிக்கும். அவற்றுக்கிடையே சமநிலையை ஏற்படுத்துவது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
சிம்மம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பல வழிகளில் நல்ல பலன்களை தரப்போகிறது. உங்கள் திறமைகளில் நீங்கள் நம்பிக்கை வைத்து உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் முழுமையாக பயன்படுத்த முயற்சிக்கவும் மற்றும் முன்னேற்றத்திற்கான பாதை உங்கள் கதவை தட்டுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். நீங்கள் உங்கள் வேலையில் நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும் மற்றும் நிலுவையில் உள்ள சம்பளம் அல்லது நிதி ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் வேலையில் சம்பள உயர்வு பரிசாக பெறலாம். உங்கள் நிலைமை சாதகமாக இருக்கும். கடின உழைப்பு மற்றும் உங்கள் அனுபவத்தை பயன்படுத்தி நீங்கள் ஒவ்வொரு வேலையையும் முழு மனதுடன் செய்வீர்கள். இது உங்களுக்கு வெற்றியையும் புகழையும் தரும். வியாபாரம் செய்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்தவொரு அரசாங்க அதிகாரியுடனும் உங்கள் நடத்தையை கெடுக்காமல் ஒவ்வொரு விஷயத்தையும் அமைதியாக கையாள முயற்சி செய்யுங்கள். இது உங்கள் வணிக முன்னேற்றத்திற்கு உதவும். நீங்கள் கடின உழைப்பாளி. உங்கள் கடின உழைப்பை சரியான திசையில் செலுத்தினால் இந்த மாதம் உங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றியை தரும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சாதகமானது. சில சமயங்களில் உங்கள் காதலி உங்கள் மீது எந்த காரணமும் இல்லாமல் கோபப்படுவார். இதனால் நீங்களும் கொஞ்சம் எரிச்சலடைவீர்கள். ஆனால் காதல் என்பது இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு உறவாகும். ஒருவரை ஒருவர் கவனித்து உங்கள் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் மன அழுத்தமாக இருக்கும். அதன் பிறகு நிலைமை சீரடையத் தொடங்கும். மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் நிதி விஷயங்களில் மிதமானதாக இருக்கும். வருமானம் நன்றாக இருக்கும். செல்வம் சேரும் சூழ்நிலை இருக்கும். ஆனால் செலவுகள் இருக்கும்.
குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி குடும்ப வாழ்வில் இந்த மாதம் மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்கள் கல்விக்காக கடுமையாக உழைத்து முன்னேற வாய்ப்பு கிடைக்கும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளில் சற்று கவனம் செலுத்த வேண்டியிருக்கும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
கன்னி ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் சில மாதங்களில் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். குரு பகவான் மாதம் முழுவதும் 9வது வீட்டில் இருப்பார். அதன் பார்வை உங்கள் ராசியின் மீது இருக்கும். இது சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். இது தவிர 9ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவானுங்கள் ராசியில் பெயர்ச்சிப்பதால் ராஜயோக முறையில் பலன்களை வழங்க முடியும். இருப்பினும் ராசி அதிபதியான புதன் மாதத் தொடக்கத்தில் 11ஆம் வீட்டில் அமர்வதால் நிதிநிலை மேம்படும். இருப்பினும் சூரியன் 12ஆம் வீட்டில் இருப்பதும் சனி 6ஆம் வீட்டில் இருப்பதும் செலவுகளை அதிகரிக்கும். பணிபுரிபவர்கள் எந்தவிதமான சர்ச்சையிலும் சிக்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு செய்வதை தவிர்த்தால் இந்த மாதம் வேலையில் நல்ல வெற்றியை தரும் மற்றும் உங்கள் வேலை மற்றும் உங்கள் ஆற்றலால் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வணிக பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும் மற்றும் உங்கள் வணிகத்தை முன்னேற்றுவதில் வெற்றி பெறுவீர்கள். காதல் உறவுகளுக்கு மாதம் முதல் பாதியில் மிதமானதாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் காதலியிடம் எதையும் மறைக்காமல் உங்கள் மனதில் உள்ளதை நிறைவேற்ற முயற்சிக்கவும். எந்த விதமான மறைப்பும் உறவில் சந்தேகத்தை உண்டாக்கும். திருமணமானவர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். ஒருபுறம் உங்கள் உறவில் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் இருக்கும். மறுபுறம் பரஸ்பர மோதல்கள் இருக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் தொடரவும். ஆரோக்கியத்தின் பார்வையில் மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். ஆனால் பிற்பகுதியில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். மாணவர்கள் கல்வியில் நல்ல பலன்களை பெறுவார்கள். உங்கள் செறிவை பராமரிப்பதில் சில சவால்களை நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் படிப்படியாக நீங்கள் வேகத்தையும் உங்கள் பாதையையும் பெறுவீர்கள். குடும்ப வாழ்வில் ஓரளவு மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இது உங்கள் வேலையில் வெற்றி பெற உதவும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
துலாம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும் என்றாலும் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இது உங்களை கவலையடையச் செய்யும். இது தவிர உங்கள் உடல்நலப் பிரச்சினைகளையும் நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் கவனக்குறைவாக இருந்து நீண்ட நாட்களாகிவிட்டன. ஆனால் இப்போது உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் உடல்நலப் பிரச்சினைகள் உங்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் சூழ்ந்து கொள்ளலாம் மற்றும் உங்கள் சிறிய கவனக்குறைவு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். தொழிலை பற்றி பேசுகையில் வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமானது. உங்கள் கடின உழைப்பு வெற்றியின் மூலம் பலனளிக்கும். கடின உழைப்புக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வேலையில் மாற்றம் செய்ய வேண்டிய நேரமும் இதுதான்.
ஆனால் இப்போதைக்கு எந்த புதிய மாற்றத்தையும் தவிர்த்துவிட்டு நீங்கள் இருக்கும் இடத்திலேயே இருங்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் வர வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவீர்கள். அது எதிர்காலத்திலும் உங்களுக்கு பயனளிக்கும். அரசு துறையிலும் லாபம் கிடைக்கும். காதல் உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் இருக்கும். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள முடியாத காரணத்தால் ஈகோ மோதல்களும் ஏற்படலாம். திருமணமானவர்களைப் பற்றி பேசினால், மாத தொடக்கத்தில் இருந்து இரண்டாவது வாரம் வரை உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதன் பிறகு ஓரளவுக்கு நிலைமை சீரடைய ஆரம்பிக்கும். கடினமான சவால்களை எதிர்கொள்ள மாணவர்கள் தயாராக இருக்க வேண்டும். எனவே படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்தத் தொடங்குங்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கும். இது மட்டுமே நீங்கள் திருப்தியுடன் தோன்றும் மற்றும் உங்கள் தன்னம்பிக்கையை பேணுவதில் முக்கியமான அனைத்து பணிகளிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இந்த மாதம் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
விருச்சிகம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சாதகமாகவும் நன்மையாகவும் இருக்கும். எனவே இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளையும் உங்கள் திறமைகளை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். ராசிக்கு அதிபதியும் ஆறாம் வீட்டின் அதிபதியுமான செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். உடல்நலப் பிரச்சினைகள், குறிப்பாக இரத்தம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து கவனமாக இருங்கள். உங்கள் தொழிலைப் பற்றி பேசினால், இந்த மாதம் உங்கள் வேலையில் சிறப்பான வெற்றியை பெறலாம். உங்களின் செயல்பாடுகள் உங்களை மற்றவர்களை விட முந்திக் கொண்டு வேலையில் உங்கள் நிலையை பலப்படுத்தும். நீங்கள் பதவி உயர்வுக்கான வலுவான போட்டியாளராக மாறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் அனுபவமுள்ள ஒருவரிடமிருந்து முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் பெறுவார்கள். இதன் காரணமாக வணிகத்திலும் முன்னோடியில்லாத வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தபோதிலும் உங்கள் உறவை பராமரிக்கும் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் இருக்கும். தாம்பத்திய உறவுகளில் இனிமை இருக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருப்பார்கள். குடும்ப பொறுப்புகளும் தலைதூக்கும். குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். தந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்படலாம். கூர்மையான புத்திசாலித்தனமாக இருந்தாலும் சில இடையூறுகள் மாணவர்களை தொந்தரவு செய்யும்.
செறிவை அதிகரிக்க வேண்டும்.
பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சிறு செலவுகள் கூடும். ஆனால் உங்கள் நல்ல வருமானத்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்பு உண்டு. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
தனுசு ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களைத் தரப்போகிறது. மாத தொடக்கத்தில் உங்கள் பணியிடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத வதந்திகள் மற்றும் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் பேசுவது உங்களை சிக்கலில் சிக்க வைக்கும். வேலையில் கவனம் இல்லாததால் பணியிடத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வியாபாரம் செய்பவர்கள் ஆக்கிரமிப்பை தவிர்த்து தங்கள் வணிக கூட்டாளர்களுடன் நல்ல உறவை பேண வேண்டும். இல்லையெனில் உங்கள் இருவருக்கும் இடையேயான சச்சரவுகள் வணிகத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மாத தொடக்கத்தில் வணிக உறவுகளில் பிரச்சனைகள் வரும். ஆனால் செப்டம்பர் 4 முதல் புதன் உங்கள் 9ஆம் வீட்டில் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது நிலைமை மாறத் தொடங்கும். இது மாத இறுதி வரை தொடரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். உங்கள் உறவை முன்னோக்கி கொண்டு செல்ல நீங்கள் தயாராக இருப்பீர்கள். திருமணமானவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். பரஸ்பர மோதல் சாத்தியம். முடிந்தவரை இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். உங்கள் கல்வியில் ஏதாவது செய்ய வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் நிறைய பயணம் செய்ய உள்ளீர்கள். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. பொருளாதார பார்வையில் இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வருமானமும் நன்றாக இருக்கும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
மகரம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். குறிப்பாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்யலாம். உங்களின் தொழிலை பொறுத்தவரையில் மாத தொடக்கத்தில் உங்கள் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இடமாற்றம் மற்றும் வேலை மாற்றம் போன்ற சூழ்நிலைகளும் இருக்கலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதி ஓரளவு சாதகமாக இருக்கும் மற்றும் வேலையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். உங்கள் பணியிடத்தில் தேவையற்ற உரையாடல்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது வேலையில் உங்களை தொந்தரவு செய்யும் ஒரே பிரச்சனை. இல்லையெனில் உங்கள் தொழில் நன்றாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் மாத தொடக்கத்தில் இருந்து வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இந்த மாதம் உங்கள் வியாபாரத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதோடு உங்கள் முன்னேற்றத்திற்கும் நல்லது. நிதி விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். செலவுகள் அப்படியே இருக்கும். வருமானத்தில் ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் பணத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். காதல் உறவுகளுக்கு சாதகமான மாதம். உங்கள் காதல் உறவு சீராக செல்லும். மேலும் உங்கள் காதலியுடன் நீங்கள் நெருக்கமாக இருப்பீர்கள். தாம்பத்திய உறவுகளிலும் அன்பு அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலைமை சீராகும். மாணவர்களுக்கு அனுகூலமான மாதம். உங்கள் கல்வியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கை சுமாரானதாக இருக்கும். நீங்கள் கல்வி அல்லது வேலைக்காக வெளிநாடு செல்லலாம்.
நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
கும்பம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். பழைய நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வை காண்பீர்கள். நீங்கள் பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைய முடியும். உங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாம். வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு அரசு துறையிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களைப் பற்றி பேசுகையில் உங்கள் படிப்பில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கோபத்தில் யாருடனும் சண்டையிடாதீர்கள் மற்றும் உங்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். இதனால் உங்கள் படிப்பு எதிர்மறையாக பாதிக்கப்படுவதை தவிர்க்கலாம். நீங்கள் செய்ய நிறைய இருக்கிறது. உங்கள் கடின உழைப்பை நம்புங்கள். குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் நிம்மதியும் வெற்றியும் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பு இருக்கும். இந்த மாதம் காதல் உறவுகளில் சில டென்ஷனை அதிகரிக்கலாம். வார்த்தை போர் காரணமாக ஒருவருக்கு ஒருவர் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பொறுமையாக இருப்பது அவசியம். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். நீங்கள் ஈகோ மோதல்களை விலக்கி வைத்தால் உங்கள் உறவை நீங்கள் நிர்வகிக்க முடியும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
மீனம் ராசிக்கான September 2024 மாத ராசிபலன். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் ராகு பகவான் இருப்பதால் சரி தவறா என கண்டறிவதில் சிக்கல் ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு கெட்டவராக ஆகலாம். எனவே உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தி நீங்கள் சொல்வதை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். யாருக்கும் பொய்யான வாக்குறுதிகளை வழங்குவதை தவிர்க்கவும். தொழில்துறையில் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். பயணங்கள் மற்றும் உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியில் லாபம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் டென்ஷன் இருந்தாலும் சூழ்நிலையில் நிதானம் இருக்கும். பரஸ்பர நல்லிணக்கம் நிலவும். காதல் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். மாதத்தின் ஆரம்பம் மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களைப் பற்றி பேசுவது, உறவில் காதல் இருந்தாலும் பரஸ்பர புரிதல் குறைபாடு இருக்கலாம். இதனால் பரஸ்பர மோதல் ஏற்படும் சூழல் உருவாகும். நீங்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் உறவில் முறிவு ஏற்படும் சூழ்நிலையும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு நல்ல மாதம் அமையும். உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும் மற்றும் சில போட்டித் தேர்வுகளிலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் மாதம் பலவீனமாக இருக்கும். நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் உடல்நிலை மோசமடையலாம். நிதிச் சவால்களும் உங்களைச் சூழ்ந்து உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம்.
நன்றி. வாழ்க வளமுடன்.